சென்னை மாநகராட்சியின் வளசரவாக்கம் மண்டலம் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பயிற்சி வகுப்புகள் வி வி கிரிதரன் அறக்கட்டளை சார்பாக தொடங்கப்பட்டன. டிசம்பர் மாதம் வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பேச்சு போட்டி, எழுத்துப் போட்டி, ஓவியப் போட்டி, பாட்டுப் போட்டி உள்ளிட்ட ஏராளமான போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வர பயிற்சிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பினை நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு அமுமுக கவுன்சிலர் வி வி கிரிதரன் தொடங்கி வைத்தார். பயிற்சியில் ஏராளமான மாணவர்கள் நடனமாடியும் பேசியும் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். தொடர் பயிற்சிகளுக்கு பின்னர் குடியரசு தினத்தில் போட்டியில் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
அதாவது நம் வாழ்க்கையில் படும் அனைத்து கஷ்டங்களையும்.
நிமிஷம் டைம் கொடுங்க. மேடம், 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 ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க. சொல்ற லெவல்ல சொல்றீங்களா? இந்த பெ- வயசான குழந்தைங்க. ஆசை உலகம் என்னுடையது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.